அடியே விஜயா, உன் அன்னிக்கறி வெங்காயத்தை உரிக்க சொன்னால நீ உரிக்காம இப்படியே உட்கார்ந்து கிடக்க, உரிடி. அட போங்கம்மா, வெங்காயத்தை உரிச்சா கையெல்லாம் வலிக்கும். அம்மா, நீங்க சும்மா தானே உட்கார்ந்திருக்கீங்க, நீங்க உரிக்க வேண்டியதானம்மா? ஆமாண்டி ஆமா, கோமரி வெங்காயத்தை உரிக்க மாட்டா, கிழவி உரிக்கணுமா? உன் அன்னிக்காரி சும்மாவே ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கா, நீ ஒரு வேலையும் செய்யாம இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப வெங்காயத்தை உரிக்க சொல்லியும் உரிக்காம உட்கார்ந்துகிட்டு இருக்க, புருஷன்ட்ட சொல்லி கொடுக்க போறாடி. அம்மா, அண்ணி பெரிய வெங்காயம் கொடுத்தா கூட நான் உரிச்சிருப்பேம்மா, இது சின்ன சின்னதா இருக்கு, என்னால உரிக்கவே முடியல. சின்ன வெங்காயம் சின்னதா இருக்காம பின்ன யார வண்டியா இருக்கு? விஜயா, வெங்காயத்தை உரிச்சிட்டியாம்மா? அண்ணி அது வந்து ஆமா உரிச்சுக்கிட்டே இருக்கா. நீ என்ன மீனை நறுக்கிட்டியா? ஆ நறுக்கிட்டேன் தே. மீன் குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டதை நல்லா இருக்கு. இந்த சரோஜாக்கா வீட்ல போய் ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு வாரேன். ஆ சரிடி, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா, அங்கேயே உட்கார்ந்து கதை விட்டுக்கிட்டு இருக்காம. ஆ சரி தே. அண்ணி எப்ப பார்த்தாலும் மீன் குழம்பு மீன் குழம்புனே வச்சுக்கிட்டு இருக்கியே, எனக்கு பொரிச்ச மீன் தான் நீ ரொம்ப பிடிக்கும். ஏமாக்கா விஜயா, மீன் குழம்பு தாம நல்லா இருக்கு, நல்ல தலை வாலு துண்டம்லாம் போட்டு நல்லா இருக்குமா. போங்கம்மா, எனக்கு மீன் குழம்பு பிடிக்கல, பொரிச்ச மீன் தான் பிடிக்கும். இப்ப என்ன மக்கா, உனக்கு பொரிச்ச மீன் தானே வேணும்? அடியே ராணி, தலையும் வாலையும் போட்டு நல்லா மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சிரு. நடு துண்டத்தை எடுத்து நல்லா பொரிச்சு என் மகளுக்கு கொடுத்துருடி. ஒரு அஞ்சாறு துண்டு போடு, என் மக பொரிச்ச மீன் விரும்பி சாப்பிடுவா. ஆ சரி தே, நான் இந்த சரோஜாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரி சரி. மகளுக்கு மட்டுமே பொரிச்ச மீனும் பிடிக்குமோ, மித்த யாருக்கும் பிடிக்காது பாரு. மகளுக்கும் சொல்லவும் அஞ்சாறு துண்டு எடுத்து பொரிக்கவான். ஏன் எங்களுக்கெல்லாம் வாய் கிடையாதா? நாங்கெல்லாம் பொரிச்ச மீன் திங்க மாட்டோமா? வாங்கினது முக்கால் கிலோ மீன், இதுல மீன் குழம்பு வேணுமா பொரிச்ச மீன் வேணுமா? மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டாத்தே ருசியா இருக்கும்னு நாலஞ்சு அள்ளி கொடுத்தேன். இப்பத்தே வெங்காயத்துக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பொரிச்ச மீன் வேணுமா குழம்பு மீன் வேணுமா, எப்படி வரும்? உரிச்சு கொடுத்தா தானே வரும். ஊர் உலகத்துல எத்தனையோ மாமியார்மார்க நாத்தனார்மார்களை பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு வாச்ச மாமியார் நாத்தனாரும் யாருக்குமே கிடைச்சிருக்காது. ஏட்டி ராணி, இப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா முருங்கக்காய் கையில வந்துருமாடி, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா. இந்த போறேன் தே. இது என்ன தெருவா இல்ல என்னன்னு தெரியலையே, இந்த நாத்தம் நாறுது. என்ன வசந்தி, எதுவும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? இங்க பாரு கீதா, இந்த சரோஜாக்கா மீனை கழுவி கழுவி இந்த தண்ணியை இங்கேயே ஊத்தி வச்சிருக்காங்க. நிக்க முடியல, நாத்தம் கொடல புடுங்குது. ஆமா வசந்தி, நானும் எத்தனையோ தட்டி சொல்லிட்டேன், மீன் தண்ணியை கழுவுனா அங்கிட்டு கொண்டு போய் ஊத்துங்க, இங்கிட்டு வெளியிலேயே வர முடியல, நாத்தம் புடுங்கி திங்குதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்களே. ஏமா மீன் கழுவுன தண்ணி அங்கிட்டு ஊத்துனா ஊத்தாதா?
நடு தெருவுல தான் ஊத்துவாங்களா? என்ன இப்படி போடுறாங்க ஆட்டம்? ஒவ்வொரு தெருவு போய் பாருங்கக்கா, என்னமா கிளீனா வச்சிருக்காங்கன்னு. ஒரு இலை சத்த கிடந்தா கூட தூக்கி குப்பையில ஓட்டுவாங்க. ஆனா நம்ம தெருவை பாருங்க எப்படி கிடக்குன்னு. நம்ம தெருவுக்குள்ள வெங்காயம் விற்கிறவன் பூண்டு விற்கிறவங்க எல்லாம் வாரப்பெல்லாம் வீசுது வீசுது, என்ன உங்க தெரு இப்படி நாறுதுன்னு சொல்லிட்டு போறாங்க. நானும் சரோஜா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்குதே. ஆமா வசந்தி, அவங்ககிட்ட எல்லாம் சொல்லவே முடியாது, ஆட்டமா ஆடுவாங்க. மனுஷன் அவங்ககிட்ட பேச முடியுமா? நம்ம ஏதாச்சும் தண்ணி இன்னி ஊத்திட்டோம்னா ஆட்டமா ஆடிட்டு வருவாங்க. ஆனா அவங்க மட்டும் தண்ணி ஊத்தலாம். வசந்தி அந்த தான் வருது சரோஜாக்கா. வரட்டும், இன்னைக்கு நான் கேட்காம விட மாட்டேன். எதுக்கு வசந்தி அவங்க வாயில போய் இருக்கணும்? சும்மா இரு, நீ சொன்னப்பல அவங்க கேட்டுருவா போறாங்க. இப்படி எல்லாரும் பயந்துகிட்டு இருக்க கண்டுதான் இந்த தெருவே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ராஜ்யமாத்தே இருக்கு, அவங்க வச்சதே சட்டம்.
என்னங்கட்டி இங்கேயே நின்னுட்டீங்க? எப்பயும் மரத்தடியில தான் கூட்டம் போடுவீங்க.
வாங்க சரோஜாக்கா, உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னது, எனக்காக ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் சரோஜாக்கா, நீங்க வயசுல மூத்தவங்க தானே, நீங்க இப்படி பண்ணலாமா? நீங்க தான் எல்லாருக்கும் புத்திமதி சொல்லணும். அதை விட்டுப்புட்டு நீங்களே இப்படி செஞ்சா என்ன?
என்ன வசந்தி பொடி வச்சு பேசுற, நான் என்ன பண்ணேன்?
மீன் தண்ணிய கழுவி கழுவி இப்படி தெருவுலயே ஊத்தி வைக்கிறீங்களே, அங்கிட்டு இங்கிட்டு போக முடியுதா? நாத்தம் கொடல புடுங்குது.
ஏன் வசந்தி, தெருவுல தானே ஊத்துனேன், என்னமோ உன் வீட்ல வந்து ஊத்துன மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க.
ஏக்கா ஒரே நாத்தமா நாறுதுக்கா, அதாக்கா சொல்றேன்.
ஏம்மா, மீன் கழுவுன தண்ணியை என் வீட்டு முன்னாடி தானே ஊத்தி இருக்கேன், உனக்கு என்னம்மா உன் வீட்டு முன்னாடியா ஊத்துனேன்?
ஏக்கா நீங்க சொல்றதெல்லாம் சரிதே, உங்க வீட்டு முன்னாடிதான் ஊத்தி இருக்கீங்க. ஆனா வாடை அடிக்குதுக்கா, நிக்க முடியல மனுஷன்.
நிக்க முடியலன்னா ஏன் நிக்கிற, போக வேண்டியதானே? மீன் கழுவுன தண்ணி வாடவே அடிக்கும், மித்தபடி என்ன ஜபாதா மணக்கு? அதுக்கு என்ன நான் செண்டா போட்டுட்டு வந்து வெளியே ஊத்த முடியும்? பேசுறாளுக பேச்சு, ஒரு மீன் தண்ணியை கூட வெளியில ஊத்த முடியலையம்மா. அதுக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு பொறணி பேசுறதுக்கு நிக்கிறாளுக.
இங்க பாருங்க சரோஜாக்கா, யார சாட மாடியா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்கிட்டு வந்தே வசந்தி அக்கா சொன்னாங்க, அதான் நின்று கேட்டுக்கிட்டே இருக்கேன். யார பத்தியும் பொருள் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
நான் பொதுவாத்தேன்னு சொன்னேன், உனக்கு எதுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது?
ஏன் மீன் தண்ணி எப்படி ஊத்துனீன்னு கேட்டதுக்கு என்ன வரத்து வராத்தா?
ஏத்தா, நீங்க எல்லாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட மாட்டீங்களா? உங்க மீன் மட்டும் மணக்கவா செய்யும், எல்லா மீனும் நாரத்தையும் செய்யும். நாளைக்கு வேணா நான் அதுக்கு செண்டு பவுடர்லாம் போட்டுட்டு வந்து ஊத்துறேன்.
இந்த கீதை அப்பதையே சொன்ன, இந்த சரோஜா கட்டெல்லாம் பேச முடியாது மனுஷன் அப்படின்னு. கரெக்டா தான் இருக்கு.
என்னது, மனசு பேச முடியாதுன்னு சொன்னாளா? அப்ப நீங்க எல்லாம் மிருகமா?
ஏன் வசந்தி தேவையில்லாம என்ன இழுத்து விட்டுக்கிட்டு கிடக்க? இங்க பாரு கீதா, இது ஏன் பிரச்சனை ஒண்ணும் கிடையாது, இது பொது பிரச்சனை, எல்லாருமே சேர்ந்து கேட்கணும்.
ஆத்தாடி, ஒரு மீன் தண்ணி ஊத்துனதுக்கு என்ன வரத்து வராளுகத்தா?
இங்க பாருங்க, மீன் தண்ணியை ஊத்திட்டு ஓவரா பேசாதீங்க, என்னமோ நாங்க ஊத்துன மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏ வசந்தி, ஏ சரோஜாக்கா, ஏ ரோட்ல நின்னுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கீங்க?
இங்க பாரு ராணி, ரோட்ல மீன் தண்ணியை ஊத்துனதுக்கு என்ன வரத்து வராளுகன்னு பாரு. ரோட்ல ஊத்தாம இவளுக்கு வீட்லயே வந்து ஊத்த முடியும்?
ஆ, எங்க வீட்ல வேற வந்து ஊத்துவீங்களா? ஊத்தி பாருங்களேன் பாப்போம். தெருவுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டும் போக முடியல, மூக்க பொத்திக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. ஏன் ஊத்துனீங்கன்னு கேட்டதுக்கு என்ன வரத்து வராக?
இவங்களுக்கு பயந்தே இருக்க முடியுமா நம்ம?
விடு விடு வசந்தி அக்கா, நாளையில இருந்து இங்கே மீன் தண்ணிலாம் ஊத்த மாட்டாங்க.
ஆமா வசந்தி, இதுக்கெல்லாம போய் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கிறது? போய் அவங்க வேலையை போய் பாருங்க. அப்படிலாம் விட முடியாதுக்கா, நானும் எத்தனையோ தாட்டி சொல்லிட்டேன். மீறி மீறி ஊத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சின்ன பொண்ணு நீ சொன்னது சரிதான். இந்த சரோஜா கட்ட வாயே கொடுக்க முடியாதே, எல்லாத்தையும் என்ன வரத்து வருது பத்தியா? நீ சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதாண்டி.
அடியே சின்ன பொண்ணு, நான் என்னடி வரத்து வந்துகிட்டு இருக்கேன்? எல்லாத்தையும் போய் என்னைய பத்தி ஏன்டி குறை சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு மட்டுமே வாயி இருக்கு, மித்தவளுக்கெல்லாம் வாயி இல்ல பாரு. சீ, இதுல என்ன பொழப்போ? ஒரு ஆளை பத்தி ஒரு ஆள்கிட்ட எப்படி ஏன் பொருணி பேச முடியுதோ தெரியல.
சரோஜாக்கா நான்லாம் அப்படி சொல்லுவேனா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேக்கா.
ஆமாமா, நீ நல்ல விளையாட்டுக்கு சொன்ன. வினைய முடிச்சவதானே நீ. சீ, உன்னைய பத்தி நீ ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க, மாமியாருக்கு சோறு கூட போட மாட்டானே. நான் யார்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு கிடக்கேன்?
விடுங்க விடுங்க சரோஜாக்கா, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இவளுகிட்ட மனசம் பேச முடியுமா? நான் போறேன் என் வீட்டுக்கு.
ஏ சரோஜாக்கா நில்லுக்கா நில்லு, நான் உங்க வீட்டுக்கு தாக்கா வாரேன். ஏ சரோஜாக்கா நில்லுக்கா, மீன் குழம்புல முருங்கைக்காய் போடுறதுக்காக முருங்கைக்காய் வாங்கலாம் தாக்கா வந்தேன், நில்லுக்கா. அடியே சின்ன பொண்ணு, நீ ஒண்ணு கவலைப்படாதடி.
ஏ ஒத்த ரோசா போயிரங்கிட்டு நானே சரியான கோபத்துல இருக்கேன். இது என்ன பழக்கம்? அவ சொன்னதை என்கிட்ட சொல்றது, நான் சொல்றதை அவட்ட சொல்றது, இப்படி என்ன கோழி முட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இது என்ன புது பழக்கம்?
ஏமா போங்கம்மா, இப்பதான் ஒரு ஆள் காவு காவுன்னு கத்திட்டு போயிருக்கு. அடுத்து நீங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்களா? போய் வேலை வெட்டிய போய் பாருங்கம்மா வீட்டுகள்ல.
இங்க பாரு ஒத்த ரோசா, உங்க பிரச்சனைன்னா நீங்க மட்டுமே பேசி தீர்த்துக்கிறணும். அதை விட்டுவிட்டு என்னையெல்லாம் இழுத்து விடுற பழக்கம்லாம் வச்சுக்கிறாதீங்க. ஒரு நாள் பொழுது மாதிரி நான் இருக்க மாட்டேன். கோபம் வந்துச்சு தூக்கி போட்டு ஒரே மிதிதேன். வந்துட்டாளுக சும்மா இருக்கிறவங்களையெல்லாம் இழுத்து இழுத்து போடுறதுக்கு. எங்க காப்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு டி. அம்மா எங்கடி?
உங்க அம்மா எங்க போக போறாங்க? காலையில டீ டிஃபனு எல்லாத்தையும் முடிச்சிட்டு புறணிதேன் பேச போயிருக்காங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை ஏசிக்கிட்டே இருக்க. அவங்க வயசானவங்கடி, அப்படி தாண்டி இருப்பாங்க. நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடி.
ஆமா, உங்க அம்மா என்ன பண்ணாலும் நீங்க என்னைய தானே சத்தம் போடுவீங்க.
அடியே பாசமா இருக்கிறவ மேல தாண்டி கோபம் வரும். உன் மேல பாசம் அதிகம், அதனாலதான் உன் மேல கோவப்படுறேன்.
ம் நம்பிட்டேன். சீக்கிரமா குளிச்சுட்டு சாப்பிட வாங்குங்க. சாப்பாடை எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு நூறு நாள் வேலை வேற இருக்குன்னு சொன்னாங்க, கிளம்பணும்.
அடியே சின்ன பொண்ணு, நூறு நாள் வேலைக்கெல்லாம் போய் ஏன்டி கஷ்டப்படுற? அதான் நான் சம்பாதிக்கிறேன்ல, நம்ம சம்பாதிக்கிறத வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துவோம்.
ஏங்க நான் என்ன நூறு நாள் வேலைக்கு போய் கடுமையாவா வேலை பார்க்க போறேன்? வேலையெல்லாம் பார்க்க மாட்டேங்க. இங்க பேசுறத அங்க கொஞ்ச நேரம் உட்காந்து பேச போறோம். கவர்மெண்ட்ல இருந்து காசு கொடுக்க போறாங்க.
இருந்தாலும் ஏன்டி நீ கஷ்டப்படுற? நான் நிறையவே சம்பாதிக்கிறேன், வீட்லயே இருந்துக்க, அம்மாவை பாத்துக்க, வீட்டை பாத்துக்க.
ஏங்க வீட்லயே இருந்தா போர் அடிக்குதுதாங்க அங்கிட்டு போயிட்டு வரேன். எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
அடியே சின்ன பொண்ணு, நான் ஒண்ணும் உன்னைய வேலைக்கு போன்னு சொல்லி வற்புறுத்தலாம் இல்ல. உன்னால முடிஞ்சா போ, போக முடியாட்டி வீட்டுல இரு. யாரும் உன்னைய கட்டாயப்படுத்த மாட்டாங்க. சரிதானே சின்ன பொண்ணு?
<laughs> உங்களை பத்தி எனக்கு தெரியாதாங்க. எனக்கு ஒரு சிரமமும் இல்லைங்க.
இங்க பாரு, நம்ம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் நீ எவ்வளவு செவப்பா இருந்த. இப்ப பாரு, வெயில்லையே அலைஞ்சு அலைஞ்சு கருப்பா ஆயிட்டு சின்ன பொண்ணு. உன் உடம்பையும் பாத்துக்க.
ஏங்க, நான் கருப்பா இருந்தா என்னை உங்களுக்கு பிடிக்காதா?
அடியே சின்ன பொண்ணு, நீ கருப்பா இருந்தாலும் சரி சகப்பா இருந்தாலும் சரி எனக்கு பிடிச்ச ஒரே ஆளு நீ தாண்டி.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன், புடவை மடிக்கையில் உனக்கா நினைக்கிறேன், ஒரு நூறு வருஷம் சேர்ந்து இருக்க தோளில் தூங்கிடவே, உனக்காக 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 உனக்காக. ஐயோ
ம், வசந்தி அக்கா வாங்க வாங்க.
அடியே சின்ன பொண்ணே, ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கையில வந்துட்டனாக்கு.
எக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தாக்கா பேசிக்கிட்டு இருந்தோம்.
வாங்க வசந்தி அக்கா வாங்க, வந்து உட்காருங்க, காபி சாப்பிடுங்க.
இல்ல தம்பி, இப்பதான் வீட்ல குடிச்சிட்டு வந்தேன், நீங்க குடிங்க. அடியே சின்ன பொண்ணு, இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்குடி, அதான் உனக்கு தெரியுமோ தெரியாதோன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஏக்கா எனக்கு தெரியும்க்கா, காலையில குப்பை கொட்ட போனேன்ல, அப்ப கீதா பார்த்து சொன்னாக்கா.
ஓ அப்படியாடி, சரி சரி.
அக்கா எனக்கு கொஞ்சம் வீட்டுல வேலை இருக்கு, இவங்களை வேலைக்கு அனுப்பி விட்டு வாரேன்க்கா. நீங்களும் ராணி அக்காவும் முன்னாடி போங்க.
ஆ சரி டி, சரி தம்பி, போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிக்கா.
சரிங்க, சீக்கிரமா வேலைக்கு கிளம்புங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏ ராணி அக்கா, விஷயம் தெரியுமா? ஊருக்குள்ள இதே பேச்சாதான் கிடக்கு. என்னடி விஷயம்? ஏக்கா, இந்த ராமசாமி மையன் இருக்கான்ல, ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானாக்கா. அட போடி, நம்ம ஊர் பையங்க இதே வேலையாத்தான் திரியிறாங்க போல இருக்கு. அந்த பையன் அவளை கூட்டிட்டு வந்தான், இந்த பையன் இவளை கூட்டிட்டு வந்தான். எப்ப பாப்பா பாப்பா. அது சரி, கல்யாணத்துக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. அதனாலவே பையங்க பூரா பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க போல இருக்கு. ஏக்கா, ராமசாமி மையன் பக்கத்து ஊரு, எதிர்த்த ஊரு, பக்கத்து தெரு, அந்த மாதிரி புள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வரலக்கா. அவன் அமெரிக்கால வேலை பார்த்தான்ல, அங்கேயே ஒரு புள்ளைய கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்து விட்டானா. இது என்னடி புதுசா இருக்கு, அமெரிக்காக்கார புள்ளைய கூட்டிட்டு வந்தானா?
அட ஆமாக்கா, உனக்கு விஷயம் தெரியாதா? நான்லாம் போய் பார்த்துட்டு வந்தனே, பொம்பளை புள்ள அவ்வளவு செக்கச்சவேன்னு இருக்குக்கா. சுண்டி விட்டா ரத்தம் வரும் போல இருக்கு. டசு புசு டசு புசுன்னே பேசுது.
அந்த ராமசாமி மையன் கருப்பால இருப்பான், சிகப்பான புள்ளையவா கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தேன். ஆமா ராணி அக்கா, அந்த புள்ள நிறைய படிப்பு படிச்சிருக்கான், அமெரிக்கால பெரிய கம்பெனில வேலை வாக்குதான். வேலை வாக்குற லெக்கிலதே பழக்கமாயி கல்யாணம் முடிச்சிருப்பா போல இருக்கு. அந்த புள்ள ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குதாக்கா, மாச சம்பளம். என்னடி வசந்தி சொல்ற, ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குதா? நம்ம வீட்டுக்காரரு இரவும் பகலும் வேலை வாக்குறாரு, வருஷ சம்பளமே ஒன்றரை லட்சம் வர மாட்டேங்குது. அந்த ராமசாமிக்கு வந்த வாழ்வா?
ஆமாக்கா, நான் கூட போய் பார்த்தேன். கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தா கத்தி கூச்சல் போடுவாருன்னு பார்த்தா ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறாருக்கா. எல்லாம் ஒன்றரை லட்சம் படுத்துற பாடுடி. ஆமா ராணியக்கா, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் இங்க இருந்துட்டு ராமசாமியையும் அமெரிக்கா கூட்டிட்டு போயிருவாங்களாம். இந்த ராமசாமி பக்கத்து தெருவே போக மாட்டாரு. அவருக்கு வந்த வாழ்வை பாரு, அமெரிக்கா போறாராக்கு அமெரிக்கா. இப்படி தாண்டி வசந்தி, அதிர்ஷ்டம் எப்படி வரும் எங்க வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு வந்துரும். வந்தா நம்ம டாப்புக்கு போயிடலாம். நம்மளுக்கு எப்பத்தே அதிர்ஷ்டம் வரப்போகுதோ தெரியல போ. என்ன நீங்க எல்லாம் இங்கதான் நிக்கிறீங்களா? உங்க வீட்டுல எல்லாம் போய் தேடிட்டு வரேன். ஏன் என்ன விஷயம் பரிமிளா? இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கா? கீதா உங்ககிட்ட எல்லாம் சொல்ல சொன்னா உங்க வீட்டுல எல்லாம் போய் தேடி தேடி பார்த்துட்டு வரேன். கடைசியில ரோட்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஓ அப்படியா, இன்னைக்கு நம்மளுக்கு தான் வேலையாக்கு. ஆமா ராணி, நல்ல வேலைக்கு இன்னைக்கு காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஐயோ, என் மாமியார் வேற ஒரு கூட துணிய ஊற வச்சுச்சே, துவைக்காம இருந்தா நாறி போயிருமே. ஏக்கா, நாறி போகுதோ வீசி போகுதோ, உன் மாமியார் தானே ஊற வச்சுச்சு. உன் மாமியாரே துவைச்சு போடும். வாக்கா வேலைக்கு போவோம், அங்கேயாவது போய் நிம்மதியா இருந்துட்டு வருவோம்.
ஆமா ராணி அக்கா, வீட்டுல இருந்தாலே என் மாமியாரு அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யுன்னு சொல்லி கொடுமை படுத்துதுக்கா.
ஆமா, கொடுமைப்படுத்திட்டால நீ அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சிருவ பாரு.
ஆமா ஆமா, என் வீட்டு வேலையை நான் செய்யாம நீங்க தானே வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி சரி, சீக்கிரமா எல்லாரும் போய் சட்டி பொட்டியெல்லாம் தூக்கிட்டு வாங்க. என் மாமியார் வேற அது மக வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு கிளம்பிக்கிட்டு கிடந்துச்சு. போய் நிப்பாட்டி வைக்கணும், இல்லைன்னா பசி ஏறி போயிரும். தினமும் கிடைக்கிற முன்னூறு இருநூறு கூட கிடைக்காம போயிரும். சீக்கிரம் போறேன்க்கா.
அடியே, இன்னைக்கு எங்கடி வேலை?
அக்கா தரவு தோப்புக்கிட்ட வேலைக்கா.
ஓ, தரவு தோப்புக்கிட்டயா? அம்புட்டு தூரம் எதுக்கு போடுறாங்க? பக்கத்துல இடத்துல போட வேண்டியதானே, போறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருமே. சரி, இப்ப ஏன் கூட சட்டி போட்டியெல்லாம் தூக்கிட்டு கிளம்புனதே சரியா வரும்.
ராணி அக்கா, நான் எங்க வீட்டுல சோறு மட்டும் தான்க்கா ஆக்கியிருக்கேன், குழம்பு வைக்கலக்கா. நீ எனக்கும் சேர்த்து குழம்பு கொண்டு வரியா?
ஆமா, என்னைக்கு தான் உங்க வீட்ல நீ குழம்பு வச்ச?
சரிடி, மாச மாசம் நின்னுகிட்டே இருக்காம சீக்கிரமா கிளம்பி வாங்க எல்லாரும்.
ஆ சரி.
ஆ சரி. ஏ ராணி அக்கா, இங்க வந்து ஏன் நின்ற? இவங்கெல்லாம் சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குக்கா. அந்த சைடு வாக்கா.
அதானடி சின்ன பொண்ணு, இங்க வந்து செத்த நேரம் ஓய்வு எடுத்துட்டு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இவங்க எல்லாம் இம்புட்டு சின்சியரா வேலை பாக்குறாங்களே.
எல்லாம் இந்த நூறு நாள் காசுக்கு தாங்க இம்புட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடியே, வந்த உடனே அங்கிட்டு போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா சூப்பரண்டு கறி திட்டுவாடி. கொஞ்சமாவது வேலை செய்யற மாதிரி நடிப்பான்.
ஏ ராணி அக்கா பயப்படுற? அம்மதான் சிட்டையெல்லாம் குறிச்சாச்சு இல்ல? சிட்டை குறிச்சாலே காசு கன்ஃபார்ம்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, சுட்ட குறிச்சதெல்லாம் அழிச்சலாம் எழுத முடியாது, குறிச்சது குறிச்சதே.
அடியக்கலா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதாண்டி. வந்தவனே உட்கார கூடாதுல, சும்மா நின்னுக்கிட்டே அப்படி இப்படி பாவலா காட்டுவான். ராணி, இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த காசுலாம் உனக்கு ஏறி இருக்கா? எனக்கு இன்னும் ஏறவே இல்ல ராணி. ஆமா சரோஜாக்கா, எனக்கு
இன்னும் ரெண்டு வாரம் பெண்டிங் இருக்கு. அந்த காசு கையில வந்தா ஒரு செலவுக்கு ஆயிக்கிறன்னு பார்த்தா வர காணாமே பேங்க்ல.
ஆமா, எனக்கும் தான் பேங்க்ல ஏறவே இல்ல. மாங்கு மாங்குன்னு வந்து இங்க வேலை பாக்குறோம்ல, கரெக்டா ஏத்துறது இல்ல காசை. நம்ம மட்டும் வேலை பார்க்காம செத்த உட்கார்ந்து இருந்தா போதும், அந்த சூப்பரண்டுக்காரி வந்து தையா தக்கா தையா தக்கான்னு குதிப்பா. இப்ப நம்மளுக்கு காசு ஏறலையே, நம்ம என்ன குதிச்சுக்கிட்டா கிடக்கும்? வேலை மட்டும் நம்மகிட்ட கரெக்டா வாங்கிறாங்க, காசு ஒழுங்கா போட்டா தானே நம்ம திரும்பி வேலை பார்க்க முடியும்.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம அப்படியே நூறு நாள் வேலையில வேலை பார்த்து அப்படியே கிழிச்சு தள்ளிட்டோம் பாரு.
ஆஹ் அது வந்து அது நம்ம எப்படி நூறு நாள் வேலைக்கு கிளம்பி வரணும்லக்கா, சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு வரோம்ல.
இந்த சூப்பரண்டுக்காரிக்கு இத வரட்டும், அவட்டையே கேட்டுருவோம். அவதானே சிட்ட பதிஞ்சு குடுக்கறா. நம்மளுக்கு பதிஞ்சாலோ என்ன இலவும் தெரியலையே. ஆமா ராணி, காசு கையில இருந்தா ஏதாச்சும் செலவுக்கு ஆயிக்கிறோம் பாரு. மீன் குழம்பு வச்சு எங்க வீட்ல ரெண்டு வாரம் ஆச்சு, மீனே வாங்கல பாரு. எங்க வீட்ல எல்லாம் பால் பாக்கெட் வாங்கி காப்பி போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. கையில காசு இருந்தா தானே பால் பாக்கெட்டே வாங்க முடியும். என் மாமியார்ட்ட ஒரு தூக்குவாளி எடுத்து கொடுத்து பத்து ரூபாயும் கொடுத்து காப்பியை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி நானும் என் மாமியாரும் இத்தனை ஆண்டு தோண்டிய நினைச்சுக்குவோம்.
ஏய் அப்பா, பால் பாக்கெட் ஐம்பதாயிரம் ரூபா பாரு. ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட விதி எத்து போயிருக்காத. பத்து ரூபா கொடுத்தா பால் பாக்கெட். என்ன நடிப்பு நடிக்கிறாளுக. அடியே சின்ன பொண்ணு, என்னடி சாந்த சட்டியை எடுத்துட்டு வராம குழம்பு சட்டியை எடுத்துட்டு வந்திருக்க? அட கடவுளே, ஆமா, இவ்வளவு நேரம் நான் பார்க்கலையே. ஏட்டி சின்ன பொண்ணு, அவசரத்துல எதுவும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டியா?
ஏ ராணி அக்கா, நான் ஒன்னும் அவசரத்துல ஒண்ணும் தூக்கிட்டு வரலக்கா. என் மாமியாரு சாந்து சட்டி எங்கிட்டோ தூக்கி போட்டுருச்சு. நானும் தேடி தேடி பார்த்தேன்க்கா. போனதாட்டியே சட்டி கொண்டு வராம அந்த சூப்பரண்டுக்காரி என்னை கிழிச்சா பாரு. அதே எதுவும் கொண்டுட்டு போகாம போக கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த குழம்பு சட்டியை தூக்கிட்டு வந்தேன்க்கா.
அடிய கூறு கட்டவளே. ஏ ராணி அக்கா, இவ சொல்றதெல்லாம் நம்பாத. இவ உன்கிட்ட குழம்பு கேட்டால குழம்பையும் சோத்தையும் போட்டு பெரட்டி திங்கிறதுக்கு தக்க இதை கொண்டு வந்திருக்கா. இவளை பத்தி நம்மளுக்கு தெரியாது பாரு.
ஒரு வகையில வசந்தி அக்கா சொல்றதும் சரிதேன். எக்கா நின்று நின்று காலு வலிக்குதுக்கா, வாக்கா அந்த சைடு போய் உக்காருவான்.
சரிடி சின்ன பொண்ணு, நம்ம எல்லாரும் மொத்தமா போனா பின்னாடி வேலை செய்யறாளுகளே அவளுக சூப்பரண்டு கறிட்டு போட்டு கொடுத்துருவாளுக. பாதி பேர் அந்த சைடா வந்துருங்க, பாதி பேர் இந்த சைடா வந்துருங்க.
ஆ சரிக்கா.
எப்பாடியோ ஒரு வழியா மரத்தடிக்கு தப்பிச்சு ஓடியாந்துட்டோம். ராணி அக்கா, தலையில பேனு சில்லு சில்லு சில்லுன்னு கடிச்சுக்கிட்டே கிடக்குக்கா. பேன் பாருக்கா.
இவ எப்ப பார்த்தாலும் மரத்தடியில உட்கார்ந்தாலே தலைய காட்டிடுவாளே. அண்ணா ரெடி பாக்குறேன்.
அடியே சின்ன பொண்ணு எந்திரிடி, காலு வலிக்குது, உட்கார வண்டி தானே.
எக்கா நின்று நின்று குறுக்கலாம் வலிச்சு கிடக்குக்கா, செத்த நேரம் தலையை சாச்சுக்கிறேன்க்கா.
சரோஜாக்கா உட்கார்ந்து கிடக்கீங்க, செத்த நேரம் குறுக்க சாக்க வேண்டியதானே. இல்ல ராணி, எனக்கு தூக்கம் உக்காந்தே இருக்கேன்.
ஆஹா, இந்த ஆலமரத்து காத்துல இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறது என்ன சுகம். ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஓட்டக்கரையில ஒருத்தி நிக்கிறா, பருத்தி தாவி வரும் பஞ்சு முகம் அந்த முகமா, அவனுக்கு வந்த முகம் அந்த முகமா, உள்ள சொந்தம் ஒன்ன விட்டு போகாது, வாட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
ஏட்டி சின்ன பொண்ணு, நல்ல பாட்டை கெடுக்காதடி, நாராசமா இருக்கு.
ஏய் அப்பா, இவ பாட்டை கேட்டு தலையே சுத்துது. ஒழுங்கா வேலையாவது பாத்துக்கிட்டு இருந்திருக்கலாம் போலயே. ஏத்தா தாயி, வாயை மூடிக்கிட்டு கிடத்தா.
போங்க சரோஜாக்கா, நான் பாடுறேன்ல, உங்களுக்கு போறாம போங்கங்கிட்டு. ஏ ராணி அக்கா, எனக்கு இப்பத்தே ஒரு ஞாபகம் வருது. நம்மளுக்கெல்லாம் சூப்பரண்டுக்காரி சம்பளம் போடலையில, ஒருவேளை சம்பளத்தை அவளே அமுக்கிக்கிட்டாளா?
ஏன்டி சின்ன பொண்ணு அப்படி சொல்ற? அவளாம் அப்படி செய்ய மாட்டாடி.
அட போக்கா, முந்தா நேத்து அவங்க வீட்டுக்கிட்டே பெரிய குட்டி யானை வந்து நின்றுச்சுக்கா.
ஆ, குட்டி யானையா? அடியே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் வந்து பாத்திருப்பேன்லடி. எனக்கு ரொம்ப நாளா ஆசைடி குட்டி யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு.
ஏ எப்பா ராணி அக்கா, நீ எங்கேயோ போயிட்ட போ. உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ இந்த ஊர்லயே இருக்க வேண்டிய ஆளு கிடையாதுக்கா, வெளியூர்ல இருக்க வேண்டிய ஆளு.
பாட்டி.
அக்கா, குட்டி யானைன்னு சொல்றது யானை குட்டி இல்லக்கா, அது ஒரு டெம்போ, ஒரு லாரி மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படியாடி?
அடியே சூப்பரண்டு கறி வீட்டுல அந்த வண்டி நின்றா உனக்கு என்னடி?
ஏ வசந்தி அக்கா, வண்டி மட்டும் நிக்கலக்கா, அதுல இருந்து fridge, washing machine, air cooler, A C எல்லாம் வந்து இறங்குச்சுக்கா. நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
என்னடி சொல்ற? இவ்வளவு பொருளும் அந்த குட்டியானையில இருந்து இறங்குச்சா?
ஆமாக்கா, அதனாலதான் எனக்கு ஒரு டவுட் வருது. நம்ம காசெல்லாம் ஆட்டைய போட்டுத்தேன் அந்த சூப்பரண்டு கறி எல்லாத்தையும் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்க்கா.
ஆ, இருக்கலாம்டி. அதனாலதான் நம்மளுக்கு காசை போடாம இருக்கா போல இருக்கு. ஏன்டா இப்படி பண்றாளோ தெரியலையே.
இந்த சூப்பரண்டு கறி ரொம்ப தெளிவுதான்க்கா. நம்ம வீட்டு காசையெல்லாம் ஆட்டைய போட்டு நல்லா வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி போடுறா.
ஏய் அப்பா, அந்த சூப்பரண்டுக்காரி நம்மளுக்கு கொடுக்குற இருநூத்தி ஐம்பது ரூபாயை சேர்த்து வச்சு அவ ஏசி, ஏர் கூலர் எல்லாம் வாங்கிட போறா. போங்கம்மா நீங்க வேற.
ஏ சரோஜாக்கா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதக்கா. எனக்கு கொடுக்க வேண்டிய இருநூத்தி ஐம்பது ரூபா மாதிரி எத்தனை பேருக்கு கொடுக்காம இருந்திருப்பா. அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன் எல்லா பொருளும் வாங்கியிருப்பான்னு சொல்றேன்.
ஆத்தாடியோ, கண்ணுலயே காணாம அவளுகளா கதையை கட்டி விட்டுருவாளுக போல இருக்கு. இப்படிலாம் பேசாதியம்மா, அடுத்தவங்கள பத்தி இப்படிலாம் பொருள் சொல்லிக்கிட்டு தெரியாதியே.
ஆமா, நாங்க எல்லாரையும் பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க அப்படி சொல்ல மாட்டியே பாருங்க. ஊர்ல உள்ள பாதி வேற நீங்க தான் புரணி பேசுவீங்க. இங்க வந்து நல்லவ மாதிரி நடிக்காதீங்க.
அடியே சின்ன பொண்ணு, இந்த சரோஜா அக்கா அந்த சூப்பரண்டு காரியோட இப்படியில இருப்பாக, அவளை விட்டு கொடுப்பாங்களா?
ஏ சரோஜாக்கா, அந்த சூப்பரண்டு காரிட்ட எதுவும் பங்கு இங்கு வாங்கிட்டீங்களா? அதனாலதான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிறீங்களா?
ஏ பைத்தியம் புடிச்ச நெட்ட மாடே, வாயா இது காவாயா? அவட்ட நான் பங்கு வாங்கல, நொங்கு வாங்கல.
என்ன நூறு நாள் வேலைக்கு வந்தீங்களா இல்ல பீச்சுக்கு வந்த மாதிரி என்னமோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுலயும் இந்த நெட்ட மாடு என்னமோ படுத்துக்கிட்டு உள்ள வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்கு. அங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு கல்லு மண்ணு சுமந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னமோ ஆலமரத்து அடியில உட்கார்ந்து என்னமோ புரணி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அது வந்து அது கீதா, நாங்க வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தோமா, இப்பதான் வந்து உட்கார்ந்தோம்.
ஆமா, நீங்க வேலை பார்க்கற லட்சணம் நல்லா தெரியுதே. இவளுக்கு நல்லா பேன பாருங்க. அதனால தானே கவர்மெண்ட் உங்களுக்கு காசு கொடுக்குது. இங்க பாரு கீதா, எங்களை மிரட்டி உருட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை வச்சுட்டானே air cooler, fridge, washing machine எல்லாம் வாங்கி போட்டிருக்க. என்ன வசந்தி சொல்ற? எங்களுக்கு ரெண்டு வாரம் பாக்கி இன்னும் கொடுக்கல, அதை வச்சு தானே வாங்கி போட்டேன்னு கேக்குறேன். ஏ கூறுகட்ட வசந்தி, காசு ஏறலைன்னா பேங்க்ல போய் கேளு. அதை விட்டுவிட்டு என்கிட்ட கேக்குற? நானும் உனக்கு காசு போடுறேன். இப்படித்தே ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரியிறீங்களா? உங்களுக்கு கொடுக்காத காசை வச்சுட்டே நான் எல்லா பொருளும் வாங்கினேன்னு. ம்ஹும். இப்படியே உட்கார்ந்து இருங்க, உங்களை போட்டா புடிச்சு மேல் அதிகாரிக்கு அனுப்பி விட்டு உங்க வேலையெல்லாம் தூக்குறேன். ஒரு சூப்பரண்ட் வந்திருக்காங்களே, பையன் மரியாதை ஏதாவது இருக்கா? ஃபர்ஸ்ட் இவளத்தான் வேலையில இருந்து தூக்கணும்.